தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான பரிசுத்த ஆராதனை நாள் இந்த பிற்பகல் வேளைக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வேளையில இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய கிருபையினால கடந்த சில வருடங்களுக்கு முன்பதாக Kirubasanam church of Christ Morappur என்கிறதான இந்த சேனலை ஆரம்பித்து அநேக வீடியோ ப்ரோக்ராம்களை இதில் வெளியிடும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்தார். சிலர் இதில் பங்காளர்களாக சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அநேக மாதங்களாக, சில வருடங்களாக தொடர்ந்து இந்த சேனலில் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் நடத்த வேண்டும் என்றுள்ளதான ஒரு ஏவுதல், முக்கியமாக இணைந்து ஜெபிக்கிற ஜெப பங்காளர்களை இணைத்து கொண்டு சில நிமிடங்கள் இந்த குரூப்பில், இந்த சேனலில் வந்து ஜெபிக்க பாரத்தோடு தாகத்தோடு இருக்கிற அவர்களுக்காக அநேக தேவனுடைய பிள்ளைகள் ஆராதனைக்கு போக முடியாமல், அநேகர் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறதான அவர்களை இணைத்து அவர்களோடு கூட சேர்ந்து ஜெபிக்க, ஒவ்வொருவருடைய விஷயங்களுக்காக ஜெபிக்க கர்த்தர் ஏவுதல் கொடுத்து பாரப்படுத்துறதுனால மீண்டும் இந்த சேனலில் இணைந்து ஜெபிக்க இந்த நேரத்தை ஒதுக்கி இருக்கிறோம். எங்களோடு சேர்ந்து லைவில் பார்த்து ஜெபிக்க விரும்புகிறவர்கள் இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு கூட வரவழைக்கிறோம். நாம் வேத வசனத்தில் பார்க்கும் பொழுது 65ஆம் சங்கீதம் அதனுடைய 2வது வசனத்தை பார்க்கும் பொழுது, ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்திலே வருவார்கள் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். நம்முடைய தேவனுக்கு பெயர் ஜெபத்தை கேட்கிறவர் என்று. நாம் அவருடைய சித்தத்தின்படி ஜெபிக்கிற ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தருகிறவர். அவருடைய செவிகள் எப்பொழுதும் நம்முடைய விண்ணப்பத்திற்கு கவனமாய் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதே சங்கீதம் 66 அதனுடைய 19வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். மெய்யாய் நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு கர்த்தர் செவி கொடுக்கிறதுக்கு மட்டுமல்ல, 20வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற, என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய ஜெபத்தை அவர் தள்ளவில்லை. நாம் அநேக வேளைகளிலே அரசியல்வாதிகளிடம், நமக்கு தெரிந்த மேலதிகாரிகளிடம் நம்முடைய விண்ணப்பத்தை செலுத்தும் போது அநேக நேரத்தில் நம்மை தள்ளிவிடுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அவர் ஜெபத்தை தள்ளிவிடாத தேவன். அப்ப நாம விசுவாசத்தோடு கூட, இது தேவனாலே நடக்கும் என்கிறதான அந்த விசுவாசத்தோடு கூட ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு கர்த்தர் பதிலை தருவார். ஆகையினால பாரத்தோடு இருக்கிறதான ஒவ்வொருவரும், எங்களோடு கூட சேர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொருவரும் சொல்லப்படுகிற ஜெபக்குறிப்புகளுக்கு நாம் இணைந்து ஜெபிப்போம். மட்டுமல்ல, உங்களுடைய தனிப்பட்ட முறையில ஏதாவது ஜெபக்குறிப்புகள் இருக்குமானால் இந்த மேலே தலைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறதான மொபைல் நம்பருக்கு, ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். உடனடியாக அந்த உங்களுடைய ஃபோன் காலை எடுத்து நாங்கள் அதற்கு ஆக ஜெபிப்போம். அல்லது லைவ் சாட் பண்ணலாம். உங்களுடைய பேரோடு கூட சேர்த்து என்ன விஷயத்துக்காக ஜெபிக்க வேண்டுமோ அந்த ஜெபக்குறிப்பையும் சொன்னால் உங்களுக்காக ஜெபிக்கிறதற்கு இங்கே சபையிலே நாம் ஆயத்தமாக இருக்கிறோம். ஆகையினால நாம் தொடர்ந்து சில ஜெபக்குறிப்புகளுக்காக ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு அதற்கு பதிலை தந்து நம்மை நடத்துவாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். முதலாவதாக இன்றைக்கு நம்முடைய இந்தியா தேசத்திற்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். இந்தியா தேசம் நேற்றைய தினத்தில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி, நேற்று முன்தினம் 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடி முடித்தாயிற்று. கிட்டத்தட்ட நம்ம 80வது வருடத்துக்குள்ளே, சுதந்திரம் பெற்று 80வது வருடத்துக்குள்ளே நாம் கடந்து வந்துட்டோம். ஆண்டவர் நம்மை ஸ்தோத்திரம் இந்த 79 வருடமும் நம்மை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். எனக்கு பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த வருடமாக ஒரு ஆட்சியிலே ஒரு சுதந்திர காற்றை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எல்லாமே நமக்கு சந்தோஷமா இருக்கிறது. நமக்கு வேண்டிய தலைவர்களை நாம் ஓட்டு போட்டு ஆட்சியில அமர்த்துகிறோம். அடுத்த 5 வருடம் கழித்து ஆட்சி காலம் முடியும் போது நமக்கு விரும்பின வேறொருவரை மற்றபடி நாம் ஓட்டு போட்டு ஆட்சியில் அமர்த்துகிறோம். இது ஒரு ஜனநாயக நாடாக இந்த 80 வருடங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதிகாரத்திலிருந்து விடுதலை நமக்கு கிடைச்சிருந்தாலும் அநேக விஷயங்களில பாவத்திற்கு அடிமையாய்க்கொண்டு அநேக விஷயங்களுக்கு அடிமையாய் கொண்டிருக்கிறார் மக்கள். மதுபானத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க, அநேக தீய கிரியைகளுக்கு அடிமையா இருக்கிறாங்க, பிசாசனுடைய தந்திரங்களுக்கு அடிமையா இருக்கிறாங்க. அதனால இந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் மெய்யாகவே ஒவ்வொரு மனுஷனையும் விடுவிக்க வேண்டும். இன்றைக்கு 140 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்திய தேசம் சுதந்திர இந்தியாவா இருக்கிறது. இது எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் நான் ரெண்டாவது சொன்ன விஷயங்கள் எல்லாமே தனிப்பட்ட முறையில மாட்டிக்கொண்டிருக்கிறதான விஷயங்கள். ஒருவர் ஒன்றுக்கு அடிமைப்பட்டிருந்தால் இன்னொருவர் அடிமைப்பட்டிருக்கிறாங்க. அநேக இடங்களில பாவங்கள், கொலைகள், கொள்ளைகள், வெறிகள், நாச மோசங்கள் பெருகி கொண்டிருக்கிறதான இந்த காலகட்டத்தில் நாம் வந்திருக்கிறோம் பிரியமானவர்களே. இந்த நேரத்தில் நமக்கு தெரிந்திருக்கிறபடி அநேக தலைவர்கள் நமக்கு சொல்லுவாங்க, இந்தியாவுடைய முதுகெலும்பே வாலிபர்கள் தான் என்று. இந்தியா செய்கிறதும் இந்திய தேசத்தை அடுத்த கட்டத்துக்கு நேராக கொண்டு போய் விடுகிறதும் வாலிபர்கள் தான். எல்லா குடும்பங்களிலேயும் எல்லா ஊர்களிலேயும் வாலிபர்கள் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப வாலிபர்கள் நிரம்பி இருக்கிறதான இந்த தேசத்துல இருக்கிற எல்லா வாலிபர்களும் ஒரு நல்லொழுக்கத்தோடு கூட பெற்றோருக்கும் ஊருக்கும் தேசத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கை வாழ நாம் இந்த வாலிபர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். முக்கியமாக மதுபானத்துக்கு அடிமையா இருக்கிறதான வாலிபர்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லா குடும்பங்களிலும் எந்த ஜாதிக்காரர்களா இருந்தாலும் இன்றைக்கு இருக்கிறதான வாலிபர்கள் கிட்டத்தட்ட ஒரு 35 வயசுக்கு கீழே இருக்கிறவர்கள் முக்கியமாக மதுபானம், கஞ்சா போன்றதான போதை பொருட்களுக்கு அடிமையாகி தங்களுடைய லட்சியத்தை இழந்தவர்களாக, எந்த லட்சியமும் இல்லாதவர்களாக நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவர்களை கர்த்தர் மாற்றும்படியாக, அவர்களுக்கு ஒரு விமோசனம் உண்டாகும்படியாக நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாடி ஜெபிப்போம். இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கிறதான இந்த நேரத்தில் உங்களுக்கு யாருக்காவது தனிப்பட்ட முறையில் ஜெபக்குறிப்புகள் இருக்குமானால் நீங்கள் சாட் பண்ணலாம், கலந்து கொள்ளலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம் வாலிபர்களுக்காக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரம் வாழ்த்துகிறோம். நீர் எங்களுக்கு தந்த அருமையான இந்த நல்ல தருணத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் இந்தியா தேசத்தில் உள்ள வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறோம். அரசியல் தலைவர்களுக்கு பின்னால ஆண்டவரே என்ன சொன்னாலும் அவர்கள் சொல்லுகிறதை தெய்வ வாக்கென்று எடுத்துக்கொண்டு ஆண்டவரே தங்களுடைய தவறான வழிகளை விடாமல் பின்பற்றி கொண்டிருக்கிறதான வாலிபர்களை நினைக்கிறோம் ஆண்டவரே. எங்கு பார்த்தாலும் ஆண்டவரே கொலை, கொள்ளை, மதுபான இவைகளில் ஈடுபடுகிறவர்கள் வாலிபர்களாக இருக்கிறாங்கப்பா. எங்கள் தேசத்தினுடைய வாலிபர்கள் எல்லாம் எங்கள் நாட்டை தலை நிமிர பண்ண வேண்டும், எங்கள் நாட்டை முன்னேற்ற பாதையில கொண்டு வர வேண்டும், எங்கள் நாட்டை வளமான நாடாக மாற்ற வேண்டும் என்றுள்ளதான தரிசனத்தோடு கூட எண்ணத்தோடு கூட வாழ நீர் அனுக்கிரகம் செய்வீராக. மதுபான கடைகளில வாலிபர்களுடைய கூட்டம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது தகப்பனே. இந்த நாட்களில் கர்த்தர் இறங்குவீராக ஆண்டவரே. உம்முடைய தயவுள்ள கரம் இறங்குவதாக. அநேக பெற்றோரை மதிக்காத வாலிபர்கள் இருக்கிறாங்க ஆண்டவரே. வேலை வெட்டி செய்யாம இருக்கிற வாலிபர்கள் ஆண்டவரே. ஆண்டவரே படிப்பறிவில்லாத வாலிபர்கள் இருக்கிறாங்க ஆண்டவரே. படிப்பறிவு இருந்தும் அதை தவறான பாதைகளுக்கு பயன்படுத்துகிற வாலிபர்கள் இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, எங்கள் வாலிபர்கள் எல்லாரும் மனம் திரும்பணும். எங்கள் தேசத்திற்கு, இந்திய தேசத்திற்கு ஒரு ஆசீர்வாதமான வாலிபர்களாக மாற வேண்டும் ஆண்டவரே. நாட்களில் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை தருவீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர்கள் நல்ல சந்தோஷமாய் வேலை செய்து நல்ல கடமைகளை நிறைவேற்றுகிறதுக்கு கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய பாதுகாப்பு வாலிபர்கள் மேல் உண்டாகட்டும். நான் எதற்காக இந்த பூமியில் பிறந்தேன், நான் எதற்காக இந்த ஊரில் வளர்கிறேன் என்கிறதான அந்த எண்ணம், உணர்வு எல்லாருக்கும் உண்டாக கர்த்தர் கிருபை செய்வீராக. வாலிபர்கள் மேல கர்த்தர் வச்சிருக்கிற தரிசனம், எதிர்பார்ப்பு, இந்த பூமியில பிறக்க பண்ணின நோக்கம் அவர்களுடைய வாழ்க்கையில நிறைவேற கர்த்தர் கிருபை செய்வீராக. முக்கியமாக மதுபான பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிறவர்கள் ஆண்டவரே, அதை தொடர்ந்து கொலை, கொள்ளைகள், சின்ன சின்ன காரியங்களுக்காக கொள்ளையடிக்கிறாங்க. மிகவும் கொடிய தவறான பாதைகளில் சென்று கொண்டிருக்கிறாங்கப்பா. இந்த நாட்களில் கர்த்தர் இரக்கம் செய்வீராக ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே, வாலிபர்களை பெற்ற பெற்றோர் அநேகர் கண்ணீர் வடிக்கிறாங்கப்பா.
எங்கள் பிள்ளைகள் தவறான பாதையில போய் கொண்டிருக்கிறார்களே, இவர்களை திருத்த வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாங்க. அன்பு தகப்பனே, இவர்களை கர்த்தருடைய சமூகத்துல திருத்தி கொண்டு வருவீராக. இவர்கள் ஊருக்கு நல்லது செய்கிறவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக, பெற்றோருக்கு நன்மை செய்கிறவர்களாக, பெற்றோருடைய பெயரை பெருமைப்படுத்துகிறவர்களாக ஆண்டவரே நீர் அவர்களுக்கு நல்ல ஞானத்தை தருவீராக. அவர்களை அந்த வண்ணமாய் மாற்றுவீராக. கர்த்தர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஜெபத்தை கேட்டு பதிலை தருகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கர்த்தருடைய இரக்கமுள்ள கரம் கூட இருப்பதாக. ஆண்டவரே, நீர் ஆண்டவரே அற்புதங்களை செய்வீராக. ஆண்டவருடைய நல்ல நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய முடியாது செபிக்கிறோம். ஆண்டவரே, நம்முடைய அற்புத கரம் கிரியை செய்யட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திர. வாலிபர்களை தவறான திசையில திருப்பி கொண்டு போகிறதான சாத்தானுடைய சதி திட்டங்களை எல்லாம் அகன்று போவதாக. தேவனுடைய வல்லமை ஆண்டவரே, நீர் அற்புதமான காரியங்களை செய்ய முடியாது செபிக்கிறோம். ஆண்டவரே, கிருபையினால் நிரப்புவீராக, தொடர்ந்து ஆசீர்வதிப்பீராக. எங்கள் வாலிபர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மூன்றுல ஒரு பகுதி வாலிபர்கள் இருக்கிறாங்க. 140 கோடிக்கு மேலுள்ளதான மக்களில் மூன்றில் ஒரு பகுதி வாலிபர்கள் இருக்கிறாங்கப்பா. இவர்கள் எல்லாரும் நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தேவனுடைய இரக்கத்துல நிரப்பப்பட்டவர்களாக இருக்க கர்த்தர் கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். தேவனுடைய இரக்கமுள்ள கரம் கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டபடியால் ஆண்டவரே ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அதுபோல சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு நாம் அநேக நேரத்தில் கேள்விப்படுகிற மாதிரி சிறு பிள்ளைகள் கல்வி கற்கிறதுக்கு கற்றுக்கொள்கிறதற்காக ஸ்கூல் போகிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. ஆனால் சிறு பிள்ளைகளே போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க, கஞ்சாவுக்கு அடிமையாகிறாங்க. பெற்றோருக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகள் இன்றைக்கு பெருகி கொண்டிருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் சின்ன பிள்ளைகள் வாலிபர்கள் பண்ணுகிறது போல சிறு பிள்ளைகளும் தங்களுடைய இஷ்டத்துக்கு நடந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ தன்னுடைய இஷ்டத்துக்கு விடப்பட்டிருக்கிறதான பிள்ளைகளால சமூக விரோத செயல்கள் நிறைய நடந்து கொண்டிருக்குது. ஆனால் அரசாங்கம் எவ்வளோ பிள்ளைகள் படிக்க வேண்டும், அவர்கள் வருங்காலத்தில் நல்லா இருக்கணும்னு இதெல்லாம் வந்து சொல்லி அறிவுறுத்துறாங்க. ஆனால் பிள்ளைகள் தவறான பாதையில் போய் கொண்டிருக்கிறாங்க.
இந்த சிறு பிள்ளைகள், 15 வயசுக்கு கீழே உள்ளதான பிள்ளைகள், பள்ளிக்கூடம் படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் நல்ல ஒழுக்கமுள்ளவர்களாக, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக, விசேஷமாக தேசத்தை வீட்டை நினைக்கிறவர்களாக கர்த்தர் அவர்களை மாற்ற வேண்டும். பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும். இந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் நல்ல ஞானத்தை தரும்படியாக, நம்முடைய வீடுகளிலே பிள்ளைகள் இருப்பாங்க, அவர்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாற கர்த்தர் உதவி செய்யும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உமக்கு நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம். அங்கே ஆண்டவரே, எங்கள் தேசத்தில் இருக்கிற சிறு பிள்ளைகளுக்காக இந்த ஜெப நேரத்தில் வருகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த மன்றாட்டு நேரத்தில் சிறு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கோடிக்கணக்கான சிறு பிள்ளைகள் பள்ளிக்கூடங்களில் படிக்கிறாங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் மேலே கர்த்தருடைய அன்பு விளங்குவதாக. அநேக இடங்களில் சிறு பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே போதை பழமையாகிறாங்க ஆண்டவரே. பெற்றோருக்கு கீழ்ப்படியாத பிள்ளைகளா இருக்கிறாங்க, ஆசிரியர்களை கனம் பண்ணாத பிள்ளைகளா இருக்கிறாங்க. அன்பு தகப்பனே, இந்த பிள்ளைகளுடைய இருதயங்களை மாற்றுவீராக. இந்த பிள்ளைகளை பெற்றோரை ஆண்டவரே ஸ்தோத்திரம், பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஒரு முன்மாதிரி உள்ளவர்களாய் வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவனுடைய பாதுகாப்பு கூட இருப்பதாக ஆண்டவரே ஸ்தோத்திரம். பெற்றோருக்கு கனம் உண்டாக்குற ஆண்டவரே, பெற்றோருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிற, பெற்றோருக்கு மகிமையா இருக்கிற பிள்ளைகளாக பிள்ளைகளை கர்த்தர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய தயவுள்ள கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்வீராக, இரக்கம் பாராட்டுவீராக. கர்த்தருடைய தயவுள்ள கரம் கூட இருப்பதாக ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்தள்ள முடியாது ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. எந்த குடும்பத்திலே இருந்தாலும், எந்த மதத்தாரா இருந்தாலும், எந்த ஊர்காரங்களா இருந்தாலும் அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற பிள்ளைகள் கர்த்தரால் கிடைக்கிற சுதந்திரம் என்று சொல்லி இருக்கிறீங்கப்பா. அந்த சுதந்திரத்தை கர்த்தர் காப்பாற்றுவீராக ஆண்டவரே. அந்த சுதந்திரத்தை கர்த்தர் காப்பாற்றி ஆண்டவரே வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகள் கீழ்ப்படியவில்லையே என்று சொல்லி கொண்டிருக்கிற பெற்றோருக்கு ஆண்டவரே அந்த பிள்ளைகளை கர்த்தர் பிள்ளைகளாக கர்த்தர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கனப்படுத்துகிற பெற்றோரை கனப்படுத்துகிற பிள்ளைகளாக கர்த்தர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகள் தேசத்துக்கு மட்டுமல்ல, வீட்டுக்கு மட்டுமல்ல ஆண்டவரே, பள்ளிக்கூடங்களுக்கு மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க ஆண்டவரே, கனம் உண்டாக்குறவர்களாய் இருக்க, அவர்கள் மூலமாக பேருண்டாக்குறவர்களாக, நல்ல பெயர் பெற்றவர்களாக கர்த்தர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை என்னிடத்தில் வர பரலோகராஜ்யம் எப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லியிருக்கிறீரப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ஆண்டவரை உம்மை போல மாற, உம்முடைய வழிகளை பின்பற்றி நடக்க ஆண்டவர் கிருபை செய்கிறார். தயவாய் கிருபையாயிரும், தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். சின்ன பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொண்ட விஷயங்களை கர்த்தர் கேட்டிருக்கிறபடியாலும் உமக்கு ஸ்தோத்திரம். தயவுள்ள கரத்தில் ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. நீரே ஆசீர்வதிப்பீராக. கனமை மேல உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். நிச்சயமாக வருங்காலத்துல சிறு பிள்ளைகளுக்கு கர்த்தர் நல்ல ஞானத்தையும் புத்தியும் தந்து கர்த்தரே ஆசீர்வதிப்பாராக. அடுத்ததாக தேசத்துல உலகத்துல பல நாடுகளில இயற்கை சீற்றங்கள் மழையினாலும் வந்து கொண்டிருக்குது. சில இடங்களில மழை இல்லாமல், விவசாயங்கள் இல்லாமல், குடிக்க தண்ணீர் இல்லாமல் மக்கள் அவதிப்படும் போது அநேக இடங்களில இயற்கை சீற்றங்களினால பாதிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் எல்லா இடத்துலையும் ஆண்டவர் சமாதானமாய் மக்களை குடியிருக்க பண்ண வேண்டும். எல்லாரும் செழிப்பாக ஆசீர்வாதமாக இருக்கணும். எல்லா இடத்துலையும் கர்த்தர் பிள்ளைகளை, ஜனங்களை, அவங்க எந்த தேசத்துல இருந்தாலும் சரி, எந்த அது ஸ்தோத்திரம், எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, பொதுவாக மனிதர்கள் எல்லாரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். கர்த்தர் அவர்களை பாதுகாத்து எல்லா தீமைக்கும் விலக்கி காத்து ஆண்டவரே ஜனங்களை பாதுகாத்தள்ளும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணும். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். மீண்டுமாக எங்கள் தேசத்தில் ஆண்டவரே ஸ்தோத்திரம், அநேக இடங்களில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. இயற்கை சீற்றம், மழை பெருவெள்ளம் அதிகமாய் வந்து பாதிக்கப்படுகிற நிறைய இடங்களை நாங்கள் கேள்விப்படுகிறோம் ஆண்டவரே. அந்த இடங்களிலெல்லாம் இருக்கிற மக்களுக்கு கர்த்தர் பாதுகாப்பை தருவீராக. கடந்த வருடத்தில் அநேக இடங்களிலே பெருமழை பெய்தது, அழிவுகள் வந்தது ஆண்டவரே. இந்த வருஷத்துல நாங்கள் அதை கேள்விப்பட தொடங்கி இருக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, தேசத்தில் அழிவுகள் வராதபடிக்கு தேசத்தை சமாதானமாய் குடியிருக்க பண்ணுவீராக. தேசத்துல கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை செய்வீராக. ஆண்டவரே, தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக, தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதாக, தேவன் வல்லமையான கிரியைகளை மகிமையாய் செய்தருளும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. கிருபையா இருப்பீராக, இரக்கமாயிருப்பீராக ஆண்டவரே. உம்முடைய அன்புள்ள கரம் தொடர்ந்து கூட இருப்பதாக. எல்லாவற்றையும் உம்முடைய தயவுள்ள சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் பெரிய காரியங்களை செய்ய முடியாது செபிக்கிறோம். இம்மட்டும் உதவி செய்த பரலோகத்தின் தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேசத்துல கர்த்தருடைய கிரியை விளங்க பண்ணுகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். காற்றை பார்த்து இரையாதே ஆண்டவரே ஸ்தோத்திர, கடலை பார்த்து அமைதலாயிரு என்று சொன்ன ஆண்டவர், இயற்கையை தம்முடைய கரங்களில, இயற்கையை கண்ட்ரோலை தம்முடைய கரங்களில வச்சிருக்கிற ஆண்டவர் இன்றைக்கு ஆண்டவரே நீர் அதை செய்ய முடியாது செபிக்கிறோம். உம்முடைய கிருபையுள்ள கரம் தொடர்ந்து கூட இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய முடியாது செபிக்கிறோம். ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்பட.
ஒப்படைக்கிறோம். இதுவரைக்கும் அடியார்கள் ஜெபித்த ஜெபங்களை கேட்டு பதிலை நீர் தந்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பேரன்புள்ள கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீரே மகிமையானவைகளை செய்வீராக. இம்மட்டும் தயவு செய்த தேவன் தொடர்ந்து ஆசீர்வதிங்க. எங்களுடைய ஜெபத்தை எல்லாம் கேட்டீரற்காய் ஸ்தோத்திரம். சில நிமிடங்கள் நாங்கள் வேண்டிக் கொண்ட வேண்டுதல்கள் எல்லாம் கர்த்தர் கேட்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் எங்களோடு இணைந்த அத்தனை கர்த்தர் ஆசீர்வதி. எல்லாருக்கும் உம்முடைய கிருபை கிடைக்கட்டும். தொடர்ந்து தயவாய் நடத்துங்க, ஆசீர்வதிங்க. தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள பரமபிதாவே. கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டபடியால் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தொடர்ந்து நாம ஜெபிப்போம். கர்த்தர் சித்தமாக மாலை 4 மணிக்கு எல்லாரும் இந்த இணைப்பில் வரலாம். இந்த நேரத்தை ஜெபத்துக்கு இந்த ஆயத்தப்படுத்துவோம். உங்களுடைய கருத்துக்களை இந்த ஸ்தோத்திரம் லைவ் சார்ட்டில் பதிவிடும்படிக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். யாரும் ஸ்தோத்திரம் வெறுமையாக இருக்க வேண்டாம். உங்களுடைய கருத்து, இந்த ப்ரோக்ராமை எப்படி நடத்தலாம் என்ற கருத்துக்களை சொல்லலாம். நேரில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதான ஃபோன் நம்பரை இல்லை தொடர்பு கொண்டு நீங்கள் எங்களோடு பேசலாம். தொடர்ந்து நாம் இணைந்து செய்வோம். கர்த்தருடைய வருகை அதிசீக்கிரமாக இருக்கிறது. நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருக்கே மகிமை. ஸ்தோத்திரம்.